ஏய் இப்படிதான்.
கோடே போட மாட்டீங்க. சந்தோஷ் லைன் நம்பர் வேணும்.
பெரிய ஊர் சரி, அதை ஏற்றாடக்கூடிய அணி ஜிஎஸ் பிரதர்ஸ் வேகமா வாங்கின ஏ கிரவுண்டுக்கு.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முடுவார்பட்டி
லைன் நம்பர் இருக்கீங்களா இல்லையா? ஏய் போடா இந்திரா.
முடுவார்பட்டி கேப்டன் அப்பா, முடுவார்பட்டி வளர்க்கிற கேப்டன் கமிட்டி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அண்ணே வாசானே வாங்க சிக்ஸர் ராஜானன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முடுவார்பட்டி கேப்டன் கமிட்டியின் அளவும் எம்கேசி பெரிய ஊர் சரி, அதை எதிர்த்தாடக்கூடிய அணி
சிக்ஸர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எம்கேசி பெரிய ஊர் சரி, அதை எதிர்த்தாடக்கூடிய அணி ஜிஎஸ் பிரதர்ஸ் வேகமா வாங்கின ஏ கிரவுண்ட் சும்மா இருந்தேன் வாங்கினேன். அப்ப ஜிஎஸ் பிரதர்ஸ் வாங்கினேன். டைம் இல்லைனே, வேகமா வாங்க. பெரிய ஊர் சரி வந்துட்டாங்களே. அதற்கு அடுத்தபடியாக ஏ கிரவுண்டில் ஆடும் அணி பாரத் கபடி குழு யா புதுப்பட்டி, அதை எதிர்த்தாடக்கூடிய அணி கடவுள் நண்பர்கள் சி டீம் வெள்ளையம்பட்டி தயார் நிலையில் இருந்துங்களே.
சாரதி சுரேந்தர் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சாரதி சுரேந்தர் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சீக்கிரமாடு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஜிஎஸ் பிரதர்ஸ் வாங்கினே, பெரிய ஊர் சரி வந்துட்டாங்க, ஏ கிரவுண்டுக்கு வாங்க.
ஏசியா பிடிக்க 2 third right.
GS brothers வாங்கனே, பெரிய ஊர் சரி வந்துட்டாங்கனே.
ஜிஎஸ் பிரதர்ஸ் இருக்கீங்களா இல்லையா? வந்து சொல்லிட்டு போப்பா, இல்லாட்டி கிராஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க.
பின்னாடி கட்டிங்க அப்படி.
புதுப்பட்டி, அதை எதிர்த்தாடக்கூடிய அணி கடவுள் நண்பர்கள் சி டீம் வெள்ளையம்பட்டி.
கடைசி 5 நிமிடம் பி கிரவுண்ட்.
ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
கடைசி 5 நிமிடம் பி கிரவுண்ட்.
ஜிஎஸ் பிரதர்ஸ் வாங்கனே, இருக்கீங்களா இல்லையானே? சொல்லிக்கிட்டே இருக்கான். ரெண்டு டீம் விளையாடறதுக்கு முன்னாடியே அறிவிச்சிடுறான்.
இரு அணியும் சமப்புள்ளி 3-3.
இரண்டாம் ரவுண்டு ஜெயிச்ச அணியினர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இரண்டாம் ரவுண்டு ஜெயிச்ச அனைத்து அணியினரும் இங்க கிரவுண்ட் பக்கத்துல இருங்கப்பா. மூணாவது ரவுண்ட் ஆரம்பிக்க போறோம். ரவுண்டு போட்ட சருக்கு யாரும் நாங்க இங்க இல்ல வரல அப்படின்னு சொன்னா கிராஸ் தான், யாருக்கும் வாய்ப்பு கிடையாது, எக்ஸ்கியூஸ் கிடையாது. எந்த ஒரு டீமா இருந்தாலும் சரி கிராஸ் பண்ணிட்டு நாங்க வாட்டி போயிடுவோம். நான் ஒரு ஆள் வரல, ரெண்டாள் வரல, இந்த ரவுண்டு மாத்தி போடுங்க அந்த ரவுண்டு மாத்தி போடுங்க வேலையே இல்ல. யாரா இருந்தாலும் சரி கிராஸ் பண்ணிடுவோம், அது எந்த மாற்றமுமே இல்லப்பா.
கடைசி 4 நிமிடம்.
சாரதி வேமானாடி
ஏ கிரவுண்டில் இந்த மேட்சை முடிந்த மறுகணமே பாரத் கபடி குழு யா புதுப்பட்டி, அதை எதிர்த்தாடக்கூடிய அணி கடவுள் நண்பர்கள் சி டீம் வெள்ளையம்பட்டி தயாரா இருக்குங்க.
கடைசி 2 நிமிடம், 3 நிமிடம். 2 third right. 2 third right. Rettiyapatti அணியினருக்கு.
சாரதி எங்கடா இருக்கா?
ரெட்டியப்பட்டி 3, புளியங்குளம் 5. கடைசி 2 நிமிடம். B ground. Rettiyapatti 3, Puliyankulam 5. நீ ஏசிஎம் லிங்காவளி பிகேபி செக்கானூர் நீ வாங்கி உள்ள மேட்ச் முடிஞ்சு.
ரெட்டியப்பட்டி 3, புளியங்குளம் 5. கடைசி ஒரு நிமிடம். அண்ணே வாங்கின மேட்ச் முடிஞ்சு ஏசிஎம் லிங்காவடி பிகேபி செக்கானூரணி.
எங்களுக்கு மூன்றாம் பிரைஸ் 7001 கேட்டவுடன் இல்லைன்னு சொல்லாமல் வாரி வழங்கிய ரவி பெயிண்டிங் கான்ட்ராக்டர் மதுரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
third புளியங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மூன்றாம் பிரைஸ் 7001 கேட்டவுடன் கேட்டு வாரி வழங்கிய அண்ணன் ரவி அண்ணன் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
அண்ணே உள்ள வாங்கண்ணே, ரவி அண்ணே பெரியவா கூட்டு வாப்பா, உள்ள கூட்டு வாப்பா.
GS brothers 2, Perumapatti 2.
Do or die third raid. Puliyankulam 6, Rettiyapatti 3.
எங்களுக்கு முதல் பிரைஸ் வழங்கிய அபிஷேக் அவர்களின் பிரதரான
கடைசி 2 நிமிடம்.
மணி வெற்றி பெற்றது. அண்ணே ரெட்டியப்பட்டி கேட்டா கேப்டன் ஆகும்.
அபிஷேக் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே ரெட்டியப்பட்டி.